இன்னைக்கு எனக்கு 40 வயசு ஐயா. 23 வயசுல இருந்து 24 வயசு அந்த ஒரு வருஷம் எனக்கு கிடைச்சது. 2008ல என்னோட வாழ்க்கையில மிக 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 முக்கியமான திருவண்ணாமலை கோயிலுக்கு போவாங்க ஐயா. எல்லா பௌர்ணமிக்கும் போவேன். 200 ரூபா பணம் கொடுத்து ஏதாச்சும் ஒரு ரூம்ல வாடகை கொடுப்பாங்க. ஒரு சாதாரண ஒரு பாய் இருக்கும், அதை போட்டு படுத்து தூங்கிக்குவேன். அதே திருவண்ணாமலைக்கு என்னைக்கு போனா கட்சிக்காரங்க வராங்க, அண்ணன் இங்க வாங்கினே, அண்ணன் விஐபி கியூல போலானே, அண்ணன் இந்த சிறப்பு தரிசனம் இருக்குன்னே, முன்னாடி போய் நிக்கலான்னு. அதே திருவண்ணாமலையில எத்தனையோ கிரிவலம். இன்னைக்கு எனக்கு பிடிச்ச விஷயம், சாதாரண மனிதராக ஒரு பாயை போட்டு 200 ரூபா ரூம்ல கொடுத்தீங்கன்னா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு சிவனை பார்த்துட்டு வந்தேன். எல்லா பௌர்ணமிக்கும் தவறாம. என்னை உருவாக்கியது, என்னை செதுக்கியது அந்த 12 மாதங்கள். ஆனால் நீங்க அதை செய்யணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். குழப்பத்துக்கு ஒரு விடை, ஓ இதுதான் நம்ம பாதை, இதை எடுத்து அடிப்போம். இன்னைக்கு எல்லாரும் குழப்பத்தில் இருக்கீங்க. உண்மையை சொல்ற குழப்பத்தில் இருக்கிறேன். சினிமா மோகம், மாயை, சமூக வலைத்தளம், எதை பார்த்தாலும் உடனே நமக்கு பணக்காரனாகணும்னு தோணுது, எதை பார்த்தாலும் உடனே சாதிக்கணும்னு தோணுது, அட்டென்ஷன் எதிர்பார்க்கணும். நான் இடத்துக்கு போனா அண்ணே வணக்கம்னு சொன்னா தான் நமக்கு ஒரு சந்தோஷம். வணக்கம்னு சொன்னா ஏன் நம்மளை மதிக்கலையாட்டிருக்குன்னு இளைஞர்களுக்குள்ளேயே ஒரு கௌரவ குறைச்சல் வருது. அந்த ஈகோவை உடைக்கணும். நம்ம ஒண்ணும் இல்லை, நம்ம இறந்த பிறகு புழுக்களாக இந்த மண்ணுல போக போறோம், நம்மளை எல்லாம் மறந்துடுவாங்க. வாழ்ற வரைக்கும் தான் இந்த ஜிப்பா கிப்பாலாம் போட்டுக்கிட்டு இந்த பந்தாலாம் ஒரு 40 வருஷம் தான் அப்படிங்கிறது புரிஞ்சாதான் வாழ்க்கை நமக்கு ஆரம்பமாகும் அன்பு சொந்தங்கள். அதனால குறிப்பாக இந்த அறக்கட்டளை ஆரம்பிக்கின்ற இந்த நாள்ல இளைஞர் பட்டாளத்துக்கு நீங்க உண்மையான சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க யாருன்னு எப்ப புரிஞ்சுக்குவீங்கன்னா, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து நகர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இருக்கிற இடம் எப்படி, நண்பர்கள் ஜாஸ்தி, மாப்பிள்ள வா போலாம், பைக் ஸ்டார்ட் பண்ணு வா, இங்க போலாம், இந்த ஹோட்டலுக்கு போலாம், இங்க போனா இந்த மெஸ்ல சாப்பிடலாம், வா மாப்பிள்ள இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு பார்க்கலாம். ஒரு ஒரு தமிழ்நாட்டு இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் என்ன, ஒரு ஒரு ஹீரோவையும் அந்த படத்தை 100 கோடி ரூபாய் ஓட்டுறக்கா நாம இருக்கும். அவன் படம் ரிலீஸ் பண்ணோடனே 100 கோடி ரூபாய் அவன் படத்துல வசூல் பண்றதுக்கு தான் இளைஞர்கள் நாம இருக்கோமா? முதல் நாள் முதல் ஷோல 450 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கி, அவன் பாப்கார்ன் 300 ரூபாய்க்கு வாங்கி, காஃபியை 150 ரூபாய்க்கு குடிச்சு ஒரு படத்தை பார்த்து வெளியே வந்தீங்கன்னா 1000 ரூபாய் பாக்கெட்ல இருந்து ஆட்டை போட்டுறாங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன். இது நமக்கு இன்னைக்கு ஒரு சந்தோஷமா இருக்காப்பா. இன்ஸ்டாகிராமை திறந்தாவே நமக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு. எந்த இட்லி சாப்பிட்டேன், எப்படி சாப்பிட்டேன், அந்த மூஞ்சி இப்படி வச்சு போட்டோ எடுக்கிறாங்க, இப்படி வச்சு போட்டோ எடுக்கிறாங்க, ஒரே மூஞ்சி தாங்க இருக்கு, ஒரே பேக்ரவுண்ட் தான் இருக்கு. எத்தனை விதத்துல அந்த போட்டோ எடுக்கிற நேரத்தை வேற எதுக்காச்சும் நம்ம பயன்படுத்தணும்னா எவ்வளவு சிறப்பாக நாம் வரலாம். இன்ஸ்டாகிராம்காரன் உங்க ஒரு ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாசம், ஒரு ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாசம் அவன் $7 சம்பாதிக்கிறான். மானிட்டைசேஷன் வந்து $7 ஒரு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கு $7, சாரி மாசம் இல்ல வருஷத்துக்கு, வருஷத்துக்கு $7 ஃபேஸ்புக் மெட்டா சம்பாதிக்கிறான் உங்களை வச்சு. ஏன்னா நீங்க கஸ்டமரா இருந்தா தான் ஆடு புஷ் பண்ண முடியும். ஆடு புஷ் பண்ணா தான் மார்க்கெட்டிங்காரன் பணம் கொடுப்பான். மார்க்கெட்டிங்காரன் பணம் கொடுத்தா தான் மார்க் ஜக்கர்பர்க் பணக்காரனா இருப்பான், உலகத்துல மூணாவதா இருப்பான்.
ஸோ அவன் மெட்டாவை வளர்த்துறதுக்காக நாம போட்டோ எடுத்து, நாம செல்ஃபி எடுத்து, விதவிதமா போஸ்ட் கொடுத்து நமக்கு அவன் $7 அக்கௌண்ட்ல போட்டா கூட சந்தோஷம் தானே. டேய் தம்பி, என்னை வச்சு $7 வாங்கினேன், அது ஒரு $4 கொஞ்சம் அக்கௌண்ட்ல போட்டா ஒரு 2 பரோட்டா சாப்பிட்றதுனாச்சும் யூஸ் ஆகும். ஸோ அதுலேயும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை. சமூக வலைதளத்தை ஒரு ரூபாய் ஒரு பைசா நமக்கு பிரயோஜனம் கிடையாது. அதே போல வாழ்க்கையில இளைஞர்கள் இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப கிடைக்காது ராஜா, கிடைக்காது. இந்த 10 வருஷம் விட்டுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இந்த 20 to 30 நீங்க உங்களை செட் பண்ணி ஆகணும், செட் பண்ணி ஆகணும். அப்படியே கல்யாணம் ஆகும், அப்படியே குழந்தை வரும், அப்படியே ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். அப்புறம் குடும்பஸ்தன் படத்துல என்னுடைய அன்பண்ண நடிச்சார்ல, அந்த கதை தான் நமக்கும். என்னன்னா மாச பட்ஜெட்டை போட்டு கேபிள் பில்லை கட்டி, இவனுங்க விற்கிற விலைவாசிக்கு வாங்கி, கரண்ட்டை ஏத்துற இந்த கரண்ட் பில்லை கட்டி, எங்கன்னா வாங்குறது, பட்ஜெட் போட்டு தான் வாழணும். அதனால் சொந்தங்கள் இன்னைக்கு இந்த அறக்கட்டளையில சேவைன்னு வந்திருக்கவங்களுக்கு அன்பான வேண்டுகோள், சேவை செய்வதற்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? இல்ல ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு பிடிச்சிட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்களா? இது முதல் கேள்வி. இது எனக்கும் இந்த கேள்வி நான் கேட்கிறேன். ஏன்னா ஹானஸ்டா பேசணும், ஏன்னா உங்களுடைய நேரத்தை நான் எடுத்துட்டு இருக்கேன். அண்ணே நான் சேவை செய்ய தயாரா வந்துட்டேன்னா நேரத்தை கொடுங்க, மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அண்ணே நான் சேவை செய்யறதுக்காக வரல, கொஞ்சம் தான் வந்தேனே, எனக்கு அண்ணனை தெரியும், வரலைன்னா காடேஸ்வர சுப்பிரமணியன் அப்படியே தங்கராஜனை பாப்பாரு, அந்த பையன் எதுக்கு வரலன்னு கேட்பாரு, இந்த பையன் எதுக்கு முன்னாடி இருக்கலாம், அதனால நான் சனி ஞாயிறு மட்டும் கொடுக்குறேனே, சனி ஞாயிறு தயவு செஞ்சு கொடுங்க. ஆனா இல்லைண்ணே நான் தெளிவா இல்லை, ஒரு 6 மாசம் போய் எதுவுமே செய்யல, நான் ஒரு அனாத ஆசிரமத்தை பார்க்கறேன், விவசாயம் பண்றேன், எனக்கு புரிதல் வந்த பிறகு நான் களத்துக்கு வர்றேன், அதுவும் சந்தோஷம். ஆனா இந்த நிகழ்ச்சி முடிச்சு வெளியே போகும்போது தெளிவோட போங்க அப்படிங்கறத என்னுடைய வேண்டுகோள். தெளிவோட போங்க. பணம் சம்பாதிக்கணுமா? தெளிவா சம்பாதிக்கணும், தெளிவா 24 மணி நேரம் பணம் சம்பாதிக்கணுமா? சம்பாதிங்க சார், அது ஒரு தப்பும் கிடையாது. என்ன தப்பு? நாட்டுக்கு டாக்ஸ் கொடுக்குறீங்க, என்ன தப்பு அதுல? சேவை பண்ணாம உங்களுக்கு நீங்க சேவை பண்ணி இன்னைக்கு அம்பானி வருஷத்துக்கு 1,86,000 கோடி ரூபாய் டாக்ஸ் கொடுக்குறான். நம்ம சும்மா டீ கடையில் உட்கார்ந்து ஒரு வடையை வாங்கிட்டு அம்பானி அதானி அவன் பேசுறோம். 1,86,000 கோடி போன ஆண்டு அவங்க டாக்ஸ் கட்டிருக்காங்க. 1,86,000 crore. இந்தியாவுடைய பட்ஜெட்ல 4% அம்பானியினுடைய காசு. தவறு இல்லை, நல்லா சம்பாதிங்க, நல்லா பணம் சம்பாதிங்க, டாக்ஸ் கட்டுங்க, மக்களுக்கு நல்ல ரோடு போடலாம், செய்யலாம். அதனால நம்ம யாரும் ஏமாத்த வேண்டாம், ஒளிவு மறைவான வாழ்க்கையை வாழ வேண்டாம், தெளிவா வாழணும். இல்ல சேவை பண்ணுமா, முழுமையா இறங்கி அடிச்சு தூக்குங்க பாத்திரம். அதற்கு தெளிவு உங்களுக்கு வேண்டும். இந்த மாய வலையில, மாயாஜாலத்துல, ஃபேஸ்புக்கில், சமூக வலைதளத்துல தயவு செஞ்சு மாட்டிக்காதீங்க. இன்னொருத்தரை இம்ப்ரெஸ் பண்ண பார்க்காதீங்க சார். இன்னைக்கு யாருமே அடுத்தவங்களை பத்தி நினைக்கிறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை. நாம தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளை இப்படி நினைப்பாங்களோ, நம்மளை அப்படி நினைப்பாங்களோ, நம்ம பண்றதை பத்தி இப்படி நினைச்சுக்குவாங்களா, எல்லாம் அவங்கவுங்க பிஸியா இருக்காங்க. நம்மளை பத்தி நினைக்கிறாங்களா யாரும் இல்லை. அதனால உங்களைய பத்தி நீங்க நினைங்கன்னு தான் நான் திரும்ப சொல்றேன். உங்களைய பத்தி நீங்க நினைச்சுக்க, நீங்க சரியா இருக்கீங்களா, சரியான பாதையில போறீங்களா? ஏன்னா இவ்வளவு இளைஞர் சக்தி சார், இளைஞர் படை, இதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ரொம்ப தவறா போயிடும், ரொம்ப தவறா போயிடும். பணம் சம்பாதித்து உங்கள் வாழ்க்கை, நாட்டினுடைய வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும் என்றால் முழுமையா இறங்கடிங்க, சேவை பண்ணும், முழுமையா வாங்க.
வாரத்துக்கு 2 நாள் நான் கொடுப்பேன், முழுமையா வாங்க, ஆனா சந்தோஷமா வாங்க. எதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றேனாங்க, ஆய்வறிக்கை என்ன சொல்லுதுன்னா 10ல 2 இளைஞர்கள், அதாவது இந்தியா இளைஞர்னா 15 வயசுல இருந்து 40 வயசு வரை இளைஞர் நம்ம சொல்றோம். வயசுல 10ல 4 பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் லோன்லியா இருக்கேன், என்கிட்ட பேசுற கூட யாரும் இல்லை, நான் லோன்லியா இருக்கேன். அந்த லோன்லினஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல டிப்ரெஷனா மாறிடும். அந்த டிப்ரெஷன் கொஞ்ச நாள்ல சூசைடல் டெண்டன்சியா மாறிடும். இது வந்து ஒரு சைக்கிள் சார், இது ஒரு சைக்கிள். நான் லோன்லியா இருக்கேன்னு யாராவது சொன்னீங்க, எனக்கு யாருமே இல்லை, நான் தனியா இருக்கேன்னு நினைச்சீங்கன்னா, களத்துக்கு வர வேண்டிய நேரம், சமூக வலைதளத்திலிருந்து வெளியே வர வேண்டிய நேரம், டு மீட் ரியல் பீப்புள், உண்மையான மனிதர்களை தொட்டு பார்த்து பேசுவதற்கான நேரம். அதையெல்லாம் நிச்சயமா நீங்க செய்யணும். அது நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அந்த அறக்கட்டளை வெற்றி. இந்த அறக்கட்டளையில வந்து இத்தனையோ பேர் மரம் நடுறா, நாமளும் 2 மரம் நட்டு என்ன பண்ண போறோம்? திருப்பூர்ல நடாத மரமாங்க. என்ன அறக்கட்டளை சார் திருப்பூர்ல? கிளாசிக் போல அவங்களுக்கு வனத்துக்குள் திருப்பூர் லட்ச லட்ச லட்சமா நட்டுட்டாங்க, நட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப நாம் இன்னைக்கு தெளிவா எதுக்கு இருக்கோம்? இவங்க தெளிவா இருக்கிறாங்க. இளைஞர்களை மேம்படுத்தி உங்களுடைய பொட்டன்ஷியலை கண்டுபிடிச்சு சமுதாயத்தை கொண்டு வரணும். தெளிவா இருக்காங்க. அதில் நீங்க யார் என்பதை உங்களுக்கு உணர்த்த வேண்டும். அதுல தெளிவா இருக்காங்க. அனுமானே மலையை தூக்குற வரைக்கும் அனுமானுக்கே அந்த சக்தி இருக்குன்னு தெரியல. மலை தூக்குனதுக்கு அப்புறம் தான் எப்பா இவ்வளவு சக்தியா. ஆனால் அன்பு சொந்தங்களே, ஒருவருமே இங்க வந்து ஃபயர். உங்க உடம்புக்குள்ள மைட்டோகாண்ட்ரியா ஒன்று ஓடிட்டு இருக்குங்க சார். எங்க இருக்குன்னா செல்லுக்குள்ள இருக்கு. உங்களுக்கு எனர்ஜி அந்த மைட்டோகாண்ட்ரியா தான் கொடுக்குது. அது ஒரு பேட்டரி செல் மாதிரி. அந்த மைட்டோகாண்ட்ரியா ஒரு செல்லுக்குள்ள உங்களுக்கு எனர்ஜி வருது. உங்க உடம்புல 4 ட்ரில்லியன் மைட்டோகாண்ட்ரியா இருக்கு, 4 ட்ரில்லியன். உங்க எனர்ஜியை கரெக்டா நீங்க ஒருநிலைப்படுத்துனீங்கன்னா நீங்க ஒரு ஆட்டம் பாம். உங்க உடம்புல 4 ட்ரில்லியன் செல், அதுக்குள்ள 4 ட்ரில்லியன் பேட்டரி. ஆனா எதுவுமே ஃபயரா, நம்ம ஃபயராக விடுறதில்லை. மனசு அந்த ஒரு இடத்துல இருக்கிறது. எப்படி பெரிய யோகிகள், ஞானிகள், சுவாமி விவேகானந்தா ஃபயர் பண்றாங்கன்னா ஒருநிலைப்படுத்துறாங்க எனர்ஜி. இன்னைக்கு உங்க எனர்ஜியை ஒருநிலைப்படுத்திட்டீங்கன்னா எதையும் உங்களால் சாதிக்க முடியும். அவ்வளவு உள்ள இருக்கு சார் எனர்ஜி. நீங்க ஒரு ஆட்டம் பாம் சார், நீங்க ஒரு ஹைட்ரஜன் பாம். அவ்வளவு எனர்ஜி பாடிக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அது என்ன பண்றதுன்னு தெரியாம இங்கே எங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்காது. அதனால் நிச்சயமாக உங்கள் அண்ணன், நான் பேசினதை உரிமை எடுத்து உங்க அண்ணனா பேச, அரசியல் தலைவரால நான் பேசல, ஒரு அரசியல் கட்சி தொண்டனா பேசல, உரிமையோடு நீங்க நல்லா இருக்கணுங்கிற உரிமையோடு ஆக்ரோஷமாக கொஞ்சம் கடுமையாக நான் பேசியிருக்கிறேன். உங்க அண்ணனா வச்சுக்கோ. உங்க வீட்டுல அண்ணன் இருந்தா எப்படி பேசணும்? அதனால அந்த நிகழ்ச்சி முடித்து நீங்கள் தெளிவோடு செல்ல வேண்டும். ஒரு விஷயத்தை எடுங்க, நேரம் கொடுங்க. அல்லது என்னை மாறி 22 வயசுல என்ன பண்றதுனே தெரியலன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு வருஷம் எல்லாத்துல இருந்து வெளியே வந்து சாதாரணமா ஒரு வேலையை செய்யும். உங்க ஈகோவை முதல்ல உடைங்க. ஈகோ உடைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நிச்சயமா உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து கொண்டிருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய எல்லா இளைஞர் பட்டாளம் எல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. அக்காலாம் நேரம் கொடுத்து, இளைஞர் படை நேரம் கொடுத்து, நம்முடைய நிறைய குழந்தைகள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நேரம் கொடுத்து சிலம்ப குழந்தைகள் வந்திருக்கிறாங்க, நிறைய விருது வாங்கக்கூடிய குழந்தைகள் வந்திருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் யார் என்பதை வேகமாக புரிந்து கொண்டு உங்களுடைய ஆற்றலை இந்த உலகம் பார்க்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களிடம் அதை நடத்தி காட்ட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரை முடித்து.